உதவியிருந்த புலம்பெயர்ந்த மக்களுக்கு நன்றி.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி KVR டிவில இருந்து. நாங்கள் இன்னைக்கு நிற்கிற இடம் வந்து ஐயங்கோயிலடி. நாங்கள் இங்கே ஏன் வந்து நிற்கிறோம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த இடம் வந்து முழுமையாக வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த மக்கள் வந்து பள்ளிக்கூடத்துல போயிருக்கணும். இந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிற மக்களுக்கு நாங்கள் இப்ப பொதி வழங்கி இருக்கிறோம். வந்த பொதிய வழங்கிட்டு வந்து நாங்கள் இந்த இடத்தை உங்களுக்கு காட்டணும். ஏனென்றா கொஞ்சம் ரெண்டு பக்கத்தாலேயும் தண்ணி கூடுதலா போறதால நாங்கள் இந்த இடத்தை காட்டணும்னு வந்திருக்கிறோம். சரி, இந்த பொதி எங்களுக்கு யார் வழங்கி இருக்கிறாங்களோன்னு சொல்லி நான் கட்டாயம் சொல்லியே ஆகணும். அந்த பொதி நான் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன்னா அந்த பதிவுக்கு உடனடியாக எனக்கு போன் எடுத்து எங்களுக்கு 2 பேர் முதல் கட்டமாக பொதிகளை வழங்கியிருந்தவங்க, எங்களுக்கு பணத்தை அனுப்பியிருந்தவங்க. அதுக்கு பிறகு ஒருவர் எங்களை அனுப்பியிருந்தவர், இப்போ ஒருவர் எனக்கு அனுப்பியிருக்கிறார். அவரே மாறன்று சொல்றேன் நான். புதுக்குடியிருப்பை சொந்த இடமாக கொண்டவர். அவர் தற்பொழுது இப்ப டென்மார்க்ல இருக்கிறார். அவர் பேர் சொல்ல வேணான்னு சொன்னவர். அவர் வந்து எங்களுக்கு 50,000 ரூபாய் பணம் அனுப்பியிருக்கிறார். அது டேக்ஸ் வெட்டி 49,000 ரூபாய் வந்தது. அடுத்தவர் வந்து செல்வகுமாரன், அவர் நெல்லியடியை சேர்ந்தவர். அவர் வந்து நெதர்லாந்துல இருக்கிறார். அவர் வந்து செல்வகுமாரன், அவர் ஏற்கனவே ஒரு உதவி செய்திருக்கிறார். அவர் வந்து எங்களுக்கு வந்து 25,000 ரூபாய் பணம் அனுப்பியிருந்தார். அவரும் வந்து இந்த உடனடியாக அனுப்பின இந்த இடம்பெயர்ந்த மக்களுக்கு பொதிகளை வழங்க சொல்லி உடனடியாக அனுப்பினது. அதுக்கு பிறகு எங்களுக்கு அனுப்பினவர் 25,000 ரூபாய் பணத்தை அனுப்பியிருக்கிறார். அவர் ஏற்கனவே நிறைய உதவிகளை செய்திருக்கிறார். அவரும் வந்து கனடாவில் இருக்கிறார். அவர் சொந்த இடம் வந்து நீர்வேலி. அவருடைய பேரும் தன் பேர் சொல்ல வேணாம் என்று சொல்லியதால அவர் 25,000 ரூபாய் பணத்தை எங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். அவரும் வந்து இந்த மக்களுக்கு உலருணவு பொதிகளை வழங்க சொல்லி இப்ப அனுப்பியிருக்கிறார். அடுத்தது வந்து அகில் அண்ணன் சுவிஸ் நாட்டில் இருக்கிறார். அவர் வந்து எங்களுக்கு நிறைய உதவி திட்டம் செய்திருக்கிறார். நிறைய பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறதுக்காக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறார். அவர் எங்களுக்கு இப்போ 1,00,000 ரூபாய் பணத்தை அனுப்பியிருக்கிறார். அந்த பணத்திலேயும் நாங்கள் பொதிகளை வழங்க போறோம். அது மட்டும் இல்லாம சுவிஸ் நாட்டில் இருக்கிற சுதாக்கா குடும்பம், அவர்களோட சொந்த இடம் வந்து புதுமுறிப்பு. அவங்கள் வந்து உடனடியாக என்ன தொடர்பு கொண்டு ஒரு 19 பொதி எங்களுக்கு ஒழுங்குபடுத்தி தந்திருக்கிறா இந்த கிராமத்துக்கு கொடுக்க சொல்லி நாங்கள் அதையும் கொடுக்க நாங்கள் இருக்கிறோம். அவைகளுக்கும் நாங்கள் இதன் ஊடாக ஒரு நன்றியை தெரிவிக்கிறோம். ஏனென்றால் உடனடியாக எங்களுக்கு அந்த பொதிகளை ஒழுங்குபடுத்தி தந்தமைக்கு நாங்கள் அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கிறதோட இந்த எங்களுக்கு ஆதரவு தாங்க தொடர்ந்து எங்களுக்கு இந்த இப்படியான நிவாரண உதவிகளை செய்யணும் நீங்கள் என்று பாருங்க. நாங்கள் ஒரு வீட்டுக்காக நிற்கிறோம். இந்த வீட்டிலே வந்து முழங்கால் அளவுக்கு தண்ணி நிற்குது. இப்போ இவைகளுக்கு இங்கே வந்து எவ்வளவு உழைப்பு இருந்தாலும் எவ்வளவு வருமானம் இருந்தாலும் இந்த மழை காலத்துல வந்து இவராலையும் உழைக்கவும் இயலாது, அந்த வருமானத்தை பெற்றுக்கொள்ளவும் இயலாது. இப்ப நாங்கள் வந்து வேற்ற வீட்டா வந்திருக்கிறோம். வேற வீட்டுக்கு எல்லா இடத்துலயுமே தண்ணி, உள்ள தண்ணி இல்லாத இடம் இல்லை. அதே போல பக்கத்து வீட்லயும் அதே நிலப்பாடு. இந்த கிராமத்துக்கு வாரண்டா இவ்வளவு தண்ணிக்கெல்லாம் பெறணும், இப்படியான இடத்துல நிக்கிறோம். உதவி காணாது. இப்ப எங்களுக்கு தந்த நிதி வந்து இப்ப நாங்கள் ஒரு குறிப்பிட்ட 2-3 இடத்துக்கு பொதிகளை வழங்கி இருக்கிறோம். இன்னும் எங்களுக்கு பொதி தேவையா இருக்கு. இந்த இதை
இது தொடர்ந்து குளம் திறந்தா தொடர்ந்து வரும். அது மற்ற ஆறுகள் கழிவுகள் ஒன்றும் நீட் இல்லை சார். கழிவுகள் நீட்டாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி குறைவாக இருக்கும்.
சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்றீங்க?
சாப்பாட்டுக்கு இப்போ வீட்டை சமைக்க இயலாது. இப்போ பள்ளிக்கூடத்தில் முழு பேரும் இப்போ
பெரும் பள்ளிக்கூடத்துல நாங்கள் இப்ப அரிசி இருக்கு, மா இருக்கு, சீனி இருக்கு, தேயிலை இருக்குது, பெனடோல்ல இருந்து சமைக்கக்கூடிய சகல சாமானும் வச்சிருக்கிறோம் நாங்கள் அதுக்குள்ள. ஏனெண்டா இப்ப எங்களுக்கு தந்த நிதியை வச்சு தான் நாங்கள் பிரிச்சு கொடுத்துருக்கிறோம். அங்க சமைச்சாலும் ஆனா இங்க இருக்கிற குடும்பங்களுக்கு வந்து கஷ்டம் நினைக்கிறேன் இங்க வந்து போறதெல்லாம்.
இஞ்சால வாரது கஷ்டம் தான்.
ஆனா பொருட்களை பாதுகாக்கிறதுலயும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு மேல.
இப்போ முழுக்க எல்லாம் தூக்கி தான் வச்சுக்கிறது.
சரி, நல்ல விஷயம். நீங்கள் இன்னும் உதவிகளை எதிர்பார்க்குறீங்களா?
இப்போ இந்த கழிவுகள் ஆறுகள் கொஞ்சம் நீட்டாக இருந்தால் தண்ணி கொஞ்சம் வீடுகளுக்கு உள்ளற குறைவாக இருக்கும்.
குறைவா இருக்கு மேல.
இது தண்ணி தேங்குறதுல தான் உள்ள வீடுகளுக்கு ம்
இதுல வாரதே பிரச்சனை. நீங்கள் இப்ப எதுக்கு இருக்கிறீங்க? இதெல்லாம் பெரிய ஆழமா தண்ணி போய்க்கொண்டு பிரச்சனை இல்லையா?
தொடமாட்டுக்கு போகுது. நான் இரவுக்கு போயிடுவேன் ரோட்டுக்கு.
இதுக்கு முதல்ல இப்படி வந்திருக்கா உங்களோட?
இது வருஷம் வருஷம் வரும். குளம் இரண்டமட குளம் திறந்தால் தான் நிலப்பாடு.
வருஷம் வருஷம் வருது.
ஆறு பிரச்சனை
அடுத்தது இந்த பாம்புகள் பூச்சிவட்டைகள் அப்படி எதுவும் பாரு வருமே இந்த மழை காலத்துக்கு
அது வரும். ராத்திரிக்கும் வந்தால் முதல்ல புறா கூட்டுக்கு முதல்ல வந்த ரெண்டு தரம் வந்தாலும் மீ கலைச்சேன்.
இரவா? ஐயோ. சரி, ஓகே உறவுகளே, நாங்கள் அடுத்த இடங்களையும் பார்க்க போறோம். ஏனெண்டா நாங்கள் ஒரே இடத்தை உங்களுக்கு காட்டினா
Okay
வாங்க வேகமா வாங்க, வேகமா வாங்க. தங்கச்சி எத்தனை மாண்டம்மா? அப்படி சார் இல்லை, தூக்கி கொண்டு இல்லை வரணும். அதை விட்டுட்டு அங்கே இன்னொன்று காமலை பிடிச்சி ஆக்கிற மாதிரி இருக்கீங்க.
okay
வா, நீ வா, நீ வா. வா, சுதா வா, சுதா வா. இந்த இங்க வா. ரோட்டோட கீழே இருக்க வைக்கிறாங்க.
okay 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 பக்கத்து வாங்க, பிரச்சனை இல்லை.
ஜாதகம்
ஓகே ஓகே பக்கத்து வாங்க. சரி போங்க.
நீங்க வாங்க. நீங்க ஓடிட்டீங்களா? இல்லை இல்லை, டக்குன்னு வாங்க, டக்குன்னு வாங்க. நீ வேண்ட இதாங்க.
அது பிரச்சனை இல்லை, அது கூட கொடுக்கலாம்.
பெற்றோரை ஓடினா பக்கண்டு.
நான் பரந்தன் கிராம சேவையாளர் நந்தகுமார். அனைவருக்கும் வணக்கம். அனர்த்தம் எதிர்பாராமல் வருகின்ற இடர்கள், அது எந்த பெரிய வசதியானவர்களாக இருக்கலாம், வசதியற்றவர்களாக இருக்கலாம். இடர் வரும்போது எல்லோருமே செய்வதறியாது நிற்கின்ற தவித்துக் கொண்டிருக்கின்ற நேரங்களில் இந்த புலம்பெயர் தேசத்தில் வாழுகின்ற எமது தமிழ் உறவுகள் எங்களுடைய பரந்தன் கிராம அலுவலர் பிரிவில் தங்கி இடத்தங்கள் முகாமில் வந்து தங்கியிருக்கின்ற மக்களுக்கு பொதிகளை வழங்கியமைக்கு நாங்கள் மிகவும் நன்றியுடையவர்களாக நன்றி வருகின்றோம். இவ்வாறான புலம்பெயர் சமூகத்தின் உதவிகள் இந்த மக்களுக்கு மேலும் மேலும் தேவையாக இருக்கின்றதையும் இந்த இடத்துல
கிராம சேவையாளர்.
போங்க போங்க. அப்படி இப்படி நேரம் வாங்க.
இப்போ.
நாங்கள் முரசுமோட்டை ஐயங்கோயில் அடியில் இருக்கிறோம். வழமையாகவே எங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் இப்படி ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு ஒருக்கா வரும். இந்த முறை அடுத்தடுத்து வெள்ளம் வருது. நாங்கள் 30-40 குடும்பம் ஐயங்கோயில் அடியில் இருக்கிறோம். வழமையாக வெள்ளம் வந்து வெள்ளத்தால் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டு இங்கே வந்து முருகானந்தா பள்ளிக்கூடத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நிறுவனம் வந்து சாமான் தந்திருக்கிறாங்க, சின்ன பொதி தந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த பொதி 2-3 நாளைக்கு சமாளிக்கலாம். ஆடு மாடு கோழி வீடு வாசல் எல்லாம் தண்ணியில் போய் கொண்டிருக்குது. இப்பயும் போய் நாங்கள் ரோட்டில் நின்று தான் எங்களோட உறவு சாமான்கள்லாம் போகுது. ஆடை எனக்கு முன்னாலேயே எங்களோட ஆடுகள் தண்ணியில் போகுது, மாடுகள் எல்லாம் தண்ணியில் ரோட்டு வழியாக கட்டியிருக்கிறோம், முதலே அடிக்குது. வளமையாகவே அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்படுறோம். நாங்கள் எத்தனையோ பேர்த்துக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம், அப்படி நாங்கள் சரியான மாதிரி வெள்ளத்தால் பாதிக்கப்படுறோம், அதுக்குள்ள வீடுகளுக்குள்ள சுற்றி வர மண் பறிச்சு தாங்க, எங்களோட வீட்டுகளை கொஞ்சம் உயர்த்தி தாங்கன்னு எத்தனை நிறுவனத்தில் கேட்டும் இது வரைக்கும் அந்த ஒரு முடிவாகவே எங்களுக்கு எடுக்க இல்லை. நாங்கள் இவ்வளோ காலமாக நான்லாம் அந்த ஐயங்கோயில் அடியில் 70ஆம் ஆண்டு பிறந்தேன். 70ஆம் ஆண்டு வந்து எனக்கு இப்போ 55 வயதாகுது. இவ்வளோ காலமாக அந்த தண்ணிக்குள்ள தான் இருந்து வரேன். ஆனால் இவன் ஒருக்கா வந்து கேட்டுச்சுன்னா நாங்கள் வேறு இடத்துல உங்களுக்கு வீடு தரம் போறீங்களான்னு, எங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து ஐயங்கோயில் அடி தான். நாங்கள் உழைச்சது புழைச்சது பிறந்தது வளர்ந்ததெல்லாம் அதே இடம். எங்களுக்கு உழைக்கிற இடத்துல தான் நாங்கள் இருந்து விவசாயம் செய்யலாம். நாங்கள் தோட்டம் விவசாயம் செய்து தான் ஆடு மாடு வச்சு வச்சிருக்கோம். இதை கொண்டு ஒரு சின்ன இடத்துக்குள்ள வச்சு கொண்டு எங்களுக்கு வாழ இயலாது. அதனால அந்த இடத்துல எங்களோட சொந்த ஊர்ல தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யறேன்னு சொன்னாக்க எங்களுக்கு எங்களோட வீட்டுகளை கொஞ்சம் சுத்தவர மண் பறிச்சு உயர்த்தி தரலாம், ரோட்டை திருத்தி தரலாம். தாக்கப்பட்ட இடம் உலக நாடு முழுக்க வெள்ளம் தான், மழை தான், நாங்கள் இல்லைன்னு சொல்ல இல்லை. ஆனால் ரொம்ப பாதிக்கப்படுறோம். அதுக்குள்ள ஒவ்வொரு முறையும் இப்படி வெள்ளம் வர ஓடி வந்து பள்ளிக்கூடத்துல இருக்கிறது. இப்போ இந்த 5 நாள் 10 நாள் இருந்துட்டு நாங்கள் எங்களோட இடத்துக்கு போகிறது. எங்கட இங்கே வந்த உடனே எங்களோட உடைமையிலெல்லாம் காணாம போயிடும். இப்போ என்னட்டெல்லாம் மாடு நிற்குது, ஆடு கோழி எல்லாம் நிற்குது. இப்போ நான் போகிற அளவுல அங்கே 1 2 தான் நிற்கும். அரைவாசி கல்லர் கொண்டு போயிடுவாங்க, அரைவாசி தண்ணியோட அடிச்சு கொண்டு போயிடும். நேற்றெல்லாம் நான் தண்ணியால் ஆடு கொண்டுறதுக்கு பெரிய சிரமப்பட்டு ஒரு கையில் ஒரு ஆடு ஒரு குட்டியும் மற்ற ஆடை பிடிச்சி கொண்டு வரைக்க தண்ணி இழுத்து கொண்டு போகுது. விட்டுட்டு தான் வந்தேன். ஏன் கேட்டால் நான் அந்த உயிரை காப்பாத்துறேன்னா உழைச்சி எடுக்கலான்றதுக்காக ஆடை விட்டுட்டு தான் வந்தேன். தண்ணி இழுத்து கொண்டு போகுது. இப்போ ஒரு நிறுவனம் வந்து சாமான் தந்திருக்கு. சாமான் தந்த அனைத்து நிறுவனத்துக்கும் நன்றி. ஆனால் இதோட விட்டுறாதீர்கள், எங்களை கொஞ்சம் உயர்த்தி உதவிய தந்த புலம்பெயர்ந்த மக்களுக்கு நன்றி.
தண்ணிக்கால் நடந்து வராங்களா காட்டத்தானே எல்லா வீட்டுகளுக்கும் போக இயலாது. வீட்டுக்குள்ள தண்ணி ஏறிட்டா? அதுக்குள்ள இதுக்குள்ள மரத்தை பிரட்டிட்டேனே. நீங்க மண்முட போட்டபடியா இல்லை என்ன உள்ளுக்கு அந்த விட்டா ஏறிட்டா? ஆ சரி, பாதுகாப்பு அங்க ஏறி நிற்கிறேன்.